வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at fifty.
Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூரில் திமுக நிர்வாகிகள் சிலர் தனது நிலத்தை அபகரிக்க முயற்சி செய்வதாக முதியவர் ஒருவர் வேதனையுடன் குற்றம் சாட்டியுள்ளார். திருச்செந்தூர் மேலரத வீதியைச் சேர்ந்த எண்பத்தி ஓரு வயதான சோமசுந்தரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவருக்கு சொந்தமான வீடு மற்றும் அதனுடன் இணைந்த காலி இடத்தை அபகரிக்க முயற்சி நடப்பதாக கூறி சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் முன்னூறு சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட நிலத்தில் ஷீட் கூரையுடன் கட்டிடம் அமைத்து அதற்கு சொத்து வரி செலுத்தி வருவதாகவும் அந்த இடத்தை வெல்டிங் ஷாப்புக்கு வாடகைக்கு விட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அந்த நிலத்திற்கு அருகில் பொது பாதை உள்ளதாகவும் பொது பாதை மற்றும் தனது நிலத்திற்கு ஒரே சர்வே எண் இருப்பதால் இதுவரை தனிப்பட்டா வழங்கப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையை பயன்படுத்தி கொண்டு திருச்செந்தூர் நகராட்சி துணைத் தலைவர் ரமேஷ், ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் கண்ணன், இருபத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலரின் கணவர் கார்த்திகேயன் ஆகியோர் சட்டத்திற்கு புறம்பாக நிலத்தை அபகரிக்க முயற்சி செய்கிறார்கள் என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்தும் நகராட்சி அதிகாரிகள் திமுக நிர்வாகிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு தன்னை தொந்தரவு செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு தமிழக முதல்வர் தலையிட்டு நியாயம் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை வைத்துள்ளார்.